Second second round match Vaduganpatti versus Vadaseripatti Anand Sharma.
Vaduganpatti அணியின் வடுகன்பட்டி அணியினருக்கு முதல் ஓவரை வீச
First over போட்டு ஸ்டார்ட் பண்ண அருண். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அரசு நான் சைக்கிள. ஒரே இந்த வடசேரிப்பட்டி டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே ரெண்டு கிரவுண்டில் நடக்குது. அந்த கருவைக்கு அங்கிட்டு உள்ளது கிரவுண்டு, புள்ளிநகர் கிரவுண்டு. ஸோ ரெண்டு கிரவுண்ட்லேயுமே மேட்ச் நடத்துகிறாங்க. ரெண்டு கிரவுண்ட்லேயும் பர்ஃபெக்டாக எல்லா விஷயத்துக்கும் ஆள் போட்டு கரெக்டாக நடத்துகிறாங்க. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அடித்த
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆஹா, தூக்கி எடுத்து வந்து நான்கா ஆறா
அது பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா ஆறு கொடுத்துருக்காரு பழனி. ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல ஒரு ஆறு அலட்சியமாக அடிச்சிருக்காரு.
ஆறு. தான் சந்தித்த முதல் பந்திலேயே ஆறு எடுத்த
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
அடித்த பந்து ஒன்றா இரண்டா மூன்றா, இங்கே சிறிய தடுமாற்றம்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, அப்படி இருந்தும் ஸ்டாப் ஆயிருக்காங்க ஒரு ரன்னோட. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே மணி விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
தூக்கி எடுத்த பந்து அங்கே சிறந்த
நல்ல ஸ்டாப் ஃபீலிங் அப்பட். இந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. கீப்பர் கைவசம் டாட் பால்.
டாட் பால்.
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் ஒரு மாதிரி அலமோதுறாங்க.
ஆஹா, தூக்கி எடுத்த பந்து ஒன்றா இரண்டா மூன்றா, ஏதோ ஒரு சிறிய தடுமாற்றம்.
கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அதன் மூலம் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு பட மணி ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி இருக்காரு. தெளிவாக போட்டிருக்காரு. வாட்ச் பண்ணி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
டாட் பால்.
செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ஒன்றா இரண்டா,
விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்க.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஒரு run, risky run. Next one இந்த முறையும் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆஹா, தூக்கி எடுத்த பந்து அருமையான தடுப்பு வடுகன்பட்டி அணியினர்.
இதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸை பதிவு பண்ண பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே லைனில் வச்சு பிடிச்சிருக்காங்க. நல்லா டேக்கன். அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு மணி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தவமணி ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி இருக்காரு. தெளிவாக போட்டிருக்காரு மணி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மணியிடமிருந்து
ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனிருக்காரு. அங்கே மணி பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. அடிச்சுட்டா விக்கெட்டாக இருக்கும். எஸ், அடிச்சுட்டாங்க. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது விக்கெட்.
அருமையான கீப்பர் பாலா
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தூண்டி. போன வருஷம் மேட்ச்சில் ஒரு ரெஸ்பான்சிபிளான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்திருந்தாரு. ஆனந்த் சர்மா இதுக்கு முன்னாடி நடந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரோல் ஆடி கொடுத்திருந்தாரு.
மகேந்திர பைனான்ஸ் பூண்டிராஜ்
செகண்ட் பவர் பிளேயோட last one more step out பண்ணி போய் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. ரெண்டு ஓடல டாட் பாலோட ரெண்டாவது ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் மணி நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு விக்கெட்டை எடுத்து பன்னெண்டு. மூணாவது ஓவர் பட குட்டி சுவிட்சுக்கிட்டு இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் திரும்பி இருக்காரு. அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா கையில் வச்சுட்டாரு.
சுற்றிடு முறையில் திரும்பி அடித்த பந்து ஒன்றா இரண்டா,
டாட் பால். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. அங்கே ஃபீல்டர் இல்லை. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும்.
மிக திசையில் அடித்த பந்து நான்கு.
அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி. இந்த முறை சுற்றி திரும்பினாரு. விலக்கி போன காரணத்தினால டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
டாட் பால் சிறந்த முறையில்
எஸ், அதான் கொடுத்துருக்காரு. மெயின் நம்பரா பழனி. மூணு பால் ஒரு டாட் பால். ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் கீழே குத்தி தான் வந்துச்சு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஒரு ஸ்லோயர் அங்கே பின்னாடி பேக்கப் பில்டர் தெளிவாக பிடிச்சிட்டாங்க.
அருமையான பந்து, அருமையான பந்து, மீண்டும் ஒரு டாட் பால்.
அந்த எண்ணில் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடித்தா அங்கே அரசோட விக்கெட்டு பறி போகும். ஸோ அன்லக்கிலி இங்கே அரசோட விக்கெட்டும் ரன் அவுட்டில் பறி போகுது. ஸோ ரிஸ்கி ரன் ஓடி ட்ரை பண்ணி அங்கே ரன் அவுட்டை பறி கொடுத்துட்டாங்க.
ரன் அவுட் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியே.
Last one support பண்ணி போய் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு.
ஆஹா, அருமையான அடி.
இந்த ஒரு ரன்னோட மூணாவது ஓவருக்கு முடிவு வந்திருக்கு.
ஒன்றா இரண்டா?
அஞ்சு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த பவுலரும்.
ஒரு வெற்றி புள்ளிகளுடன் ஓவர்.
மூணு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க.
இதுகாரும் மூன்று.
நாலாவது ஓவர் பட அகைன் மணி அவருக்கான இரண்டாவது over. First ball defence mind set போயிருக்காரு.
ஆஹா ஆஹா, அருமையான அடி.
கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆறு திசையில் அடித்த பந்து.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒன்றா, இரண்டா, மூன்றா?
செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே பவுலர் கையிலையான்னு பார்த்தா பின்னாடி தாண்டி போயிருச்சு.
ஒன்றா, இரண்டா? அருமையான பந்து வீச்சு, அருமையான மட்டை வீச்சு.
ஒரு ரன்னா ரெண்டான்னு பார்த்தா லாங் ஆனில் ஃபீல்டர் பாஸ் ஆகிட்டார்.
ஒன்றா, இரண்டா?
ஃபீல்டர் எல்லாருமே கரெக்டாக எடுத்துக்கிட்டு எல்லா பாலையும் இது வரைக்கும்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
வடுகன்பட்டில் இந்த பால் ரன். தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடித்த பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. இதுவும் சிங்கிளாக மாறும். எஸ், கன்சியூட்டாக மூணு single. Fourth one step out பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆஹா, ஸ்ட்ரெயிட் திசையில் தூக்கி அடித்த பந்து கேட்ச்.
அங்கே லாங் ஆப்பில் தெளிவான ஃபீல்டர் நல்ல கேட்ச் பிடிச்சிருக்காரு.
அருமையான தடுப்பு.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க Vadaseripatti Anand Sharma.
Vadugan.
Fifth one new பேட்ஸ்மனா மூர்த்தி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
ஆஹா, அருமையான பந்து வீச்சு, டாட்.
மணி அகைன் ஒரு டாட் பால். நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். அகைன் மறுக்கி போய் ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
லெக் திசையில் மடக்கி அடித்த பந்து.
ரெண்டு ரன் ரஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றா, இரண்டா, மூன்றா?
ஸ்டாப் ஆயிட்டாங்க. நல்ல ஃபீலிங். பட் மணியே பாலுக்கு போயிட்டாரு.
அருமையான தடுப்பு.
ஒரு ரன்னோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி ஆனந்த் சர்மா.
இதுகாணும் நான்கு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில்.
அஞ்சாவது ஓவர் பட மணி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பிகைன் தசம்ல ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
ஆஹா, ஒன்றா, இரண்டா?
நல்ல ஃபீல்டிங்.
அருமையான தடுப்பு.
இந்த பால் ரன். செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ஆஹா, லெக் திசையில் மடக்கி அடித்த பந்து.
இதையும் ரெண்டாக மாத்துறாங்களான்னு பார்த்தா த்ரோ சரியான த்ரோ அடிக்கிறாங்க.
ஒன்றா, இரண்டா, மூன்றா? அருமையான தடுப்பு களம்.
ஸோ வடுகன்பட்டி ஃபீல்டிங்கெல்லாம் நல்லா எஃபர்ட் போடுறாங்க.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. Next one full toss ball கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு.
ஆஹா, அருமையான அடி, அருமையான அடி.
அங்கே ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு. நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் தடுப்பு பணியை
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க வடசேரிப்பட்டி ஆனந்த் சர்மா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா பார்த்தி மருகி போனார். காலில் தான் போட்டிருக்கு. இதையும் சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கால் காப்பில் பட்டு ஒரு வெற்றி புள்ளிகள்.
எஸ், அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா மணி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
லெக் திசையில் மடக்கி அடித்த பந்து நான்கு.
மூர்த்தி பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி. அஞ்சு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. ரெண்டு போல ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில குட்டிக்கு கொடுத்துருக்காங்க.
ஆஹா, லெக் திசை மடக்கி அடித்த நான்காக விளையாடுமா?
அங்கே ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பவுண்டரி போயிருக்கு.
நான்கு. அருமையான அடி, அரு-
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
ஆக மீண்டும் ஒரு அடி.
இந்த முறை அங்கே எங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ஒன்றா, இரண்டா?
மணி இருக்காரு.
அருமையான தடுப்பு பணி மணி அவர்கள்.
ஒரு ரன். தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர் இருக்காரு.
ஸ்ட்ரேட் திசையில்
ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா
தூக்கி அடித்த பந்து.
அந்த எண்ணில் விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். மூர்த்தியோட விக்கெட் தான் பறி போயிருக்கு.
ஒரு வெற்றி புள்ளிகள், ஒரு ரன்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஃபோர்த் ஒன் மறுக்கி போனார். லோ கேப்டா போட்டிருக்கு. டாட் பால்னு நினைக்கிறேன்.
அருமையான பந்து வீச்சு.
Dot ball. Fifth one இந்த மாதிரி தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே லாங் ஆனில் தான் போயிருக்கு.
தூக்கி அடித்த பந்து.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ரெண்டு ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ஒன்றா, இரண்டா, மூன்றா?
அங்கே ஃபுட்பால் ஆடி இருக்காரு. மூணாவது ரன்னுக்கு ட்ரையான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் ஓடி பார்த்துருக்கலாம், நின்றுட்டார் இடையிலே. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. ஸ்ட்ரைக்கில் ராஜா இருக்காரு. ஃபுல்லாக மறிச்சு போனார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு. அதை ரன் அவுட்டாக மாற்றுறாங்கன்னு பார்த்தா அடிக்கல ஸ்டம்பில். இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி ஆனந்த் சர்மா. முப்பத்தி ஒன்பது டார்கெட் ஃப்ரம் வடுகன்பட்டி. முப்பத்தி ஒன்பது டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் பாலா, நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பால். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டா பவுண்டரின்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாரா? ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு லேட் கட்டில் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு பாலா. செகண்ட் ஒன் இந்த முறை பால் கைக்கே தான் போயிருக்கும். நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் இது பவுண்டரியான பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான்கு. அருமையான அடி, அருமையான அடி, நான்கு.
இந்த ஓவரில் முதல் மூணு பாலில் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு பாலா. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அரசு இடையில இன்னொரு ஃபீல்டர் நல்ல டேக்கான பிடிச்சிருக்காரு.
கேட்சா மலருமா?
ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு பாலா. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல இவரும் பவுண்டரின்னு நினைக்கிறேன்.
நான்காக மலருமா?
எஸ்பியில் ட்ரை பண்ணி பார்க்கவே இல்லை, பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு. இதோ அடுத்த பந்து டாட் பால்.
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். உடச்சு போட்ட பாலை லேட் கட் ஆட பார்த்தாரு.
கீப்பரின் கையில் தஞ்சம் புகுந்து
டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஒரு விக்கெட் இழந்து வடுகன்பட்டி. ரெண்டாவது பவர் பிளே உட்பட அரசு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த மணி இப்போ ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு வெற்றி.
செகண்ட் ஒன் இந்த முறையும் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இது ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார் குயிக்கரா மணி. இந்த பால் ஒரு ரன்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
தேர்ட் ஒன் இந்த முறை கூட்டலுக்கு ஆட பார்த்தாரு.
கால் காப்பில் பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தெளிவாக ஒரு ஸ்லோயரை போட்டு விட்டாரு. Dot ball.
அருமையான
ஃபோர்த் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆஹா, சுவிட்சின் முறையில் சிறந்த முறையில் அளித்த பந்து நான்கு.
அங்கே மணி பேட்டில் இருந்து வர்ற பவுண்ட்ரி. ஃபிஃப்த் ஒன் மறுக்கி போய் மறிச்சு கொடுத்துட்டாரு பேட்டை.
ஆஹா, அடுத்த ஆளுகையா முதல் மேட்ச் எப்படி அடிச்சாரோ அதே மாதிரி மறுபடியும் திருநூறு பூசிட்டு வந்துட்டாரு.
ஸ்கொயர் லெக்கில் இந்த முறை பவுண்ட்ரி. இந்த ஓவர்லையும் ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்துட்டாங்க வடுகன்பட்டி. செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இதையும் மறிச்சு அடிச்சுட்டாரு.
Hat trick, hat trick.
Fine லெக்கில் அடிச்சிருக்காரு. கார்த்திக் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு பாலா. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
செகண்ட் ரவுண்ட்ல
அது ஒரு பட ராஜா. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வைக்கல, பால் புக்கு போயிடுறாரான்னு பார்க்கலாம். போயிட்டான்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங். இந்த பால் வரன். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி காலை தெளிவாக போட்டாருங்க.
கால் காப்பில் பட்டு
காலை போடலன்னா கண்டிப்பாக இது ஸ்டெம்ப்லேயே பட்டிருக்கும். தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பார்த்தி நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான
ரெமினி இருக்க பாலுக்கு பதினொன்று. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மகேஷ் ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் அவங்களுக்கு தேவையான ஒரு ரன்னை கொண்டு வந்துட்டாங்க வடுகன்பட்டி. சொன் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு, உடம்புல பட்டிருக்கு. அப்படி இருந்தும் ஒரு ரன் அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துடுவாங்க.
கால் காப்பில் பட்டு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. அந்த ஃபீல்டரை தாண்டா பவுண்டரிக்கான சான்சர் பார்த்தா பின்னாடி ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு.
ஒன்றா இரண்டா
ரெண்டு ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பிச்சை அடிச்சிருவாரா? உள்ளே வந்துட்டாருங்க. ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு எட்டு அடிக்கணும். நல்லா ஒரு பட பால்.
பதினெட்டு பந்துகளுக்கு ஏழு.
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அருமையான அடி.
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடி ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
அருமையான புள்ளிக்கு சொந்தக்காரர்
பவுண்டரி ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே மூணு ரன் ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டு ரன் ஸ்டாப் ஆயிருக்காங்க.
மணி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அருமையான அடிப்பா.
எஸ், பவுண்டரி. ஒன் இதையும் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். மேட்ச் டை ஆயிடுச்சு. One more to win. Dot பால்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பால்னு சொல்லியிருந்தேன். ஒரு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஃபைவ்ல வந்த ஒரு ரன்னோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு போல் டிசைடர் மேட்ச்சுக்கு முன்னேறி போயிருக்காங்க வடுகன்பட்டி.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் வடுகன்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
அடுத்த மேட்ச் வடுகன்பட்டி வெர்சஸ் வடமலாப்பூர்.
அதனைத் தொடர்ந்து.